வணக்கம் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக் இன்னைக்கு நம்ம புரோட்டீன் யூரியா அதாவது நெஃப்ரோடிக் சின்ட்ரோம் சொல்லக்கூடிய யூரின்ல புரதம் லீக் ஆகிறது யூரின் நுரை நுறையா வர்றதை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கலாம் ஸோ இந்த யூரின் நுரை நுறையா பபிள்ஸ் பபிள்ஸா வருது வெள்ளை கலர்ல யூரின் ரொம்ப நொறை நுறையா வருது அடிக்கடி யூரின் போறாங்க ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத் இருக்கு அதாவது மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறாங்க வேக வேகமாக மூச்சு விடுறாங்க அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்காங்க ரொம்ப டயர்டா வீக் ஆயிடுறாங்க வாந்தி வர மாதிரியான உணர்வு இல்லை சிலருக்கு வாமிட்டிங் இருக்கு அது மாதிரி கண்ணை சுத்தி ஒரு பஃபினஸ் அதாவது அதிச்ச மாதிரி கண்ணுக்கு கீழே அதிச்ச மாதிரி கண்ணை சுத்தி அதிச்ச மாதிரி ஏர்லி மார்னிங் டைம்ல காலையில எந்திரிக்கும் போது பார்த்தா கண்ணு வீங்கின மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருந்தாலோ இல்ல ஃபேஸ் ஆகி வயிறு வீக்கமா கால்கள் வீக்கமா கணுக்கால் வீக்கமா இருந்தாலும் சரி பசி இல்லாத உணர்வு இருந்தாலும் சரி மசில் கிராம்ஸ் இருந்தாலும் சரி நைட்ல நைட் நேரத்தில் கெண்டக்கால் பிடிச்சி இழுக்கிற மாதிரி கிராம்ஸ் இருந்தாலும் சரி நமக்கு யூரின்ல புரதம் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ இந்த அறிகுறிகள்லாம் இருந்தா நம்ம யூரின்ல புரோட்டீன் லீக் ஆகுதா அப்படின்ற டெஸ்ட் நம்ம எடுத்து பார்க்கணும் ஸோ யூரின்ல ஹை லெவல் ஆஃப் புரோட்டீன் வந்து யூரின்ல வெளியாகிறது அப்படின்றது வந்து கிட்னி டேமேஜ் ஆகுதுன்றதுக்கான ஒரு சைன் தான் ஏன் இந்த புரதம் லீக் ஆகக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த புரதம் தான் நமக்கு என்ன பண்ணுதுன்னா பாடி மசில் பில்டப் பண்றதுக்கு போன்ஸுக்கு அது மட்டும் இல்லாம நமக்கு இன்ஃபெக்ஷனுக்கு ஃபைட் பண்றதுக்கு அதாவது கிருமிகள் உள்ளற வந்துச்சுன்னா அதை எதிர்த்து ஃபைட் பண்றதுக்கு நம்ம டிஷ்யூஸ் எல்லாம் ரிப்பேர் ஆனுச்சுன்னா இம்பேர் ஆணுச்சுன்னா அதை ரிப்பேர் பண்றதுக்கு நம்மளோட ஃப்ளூயிட் எந்த அளவுக்கு கரெக்டாக எந்தளவுக்குரெக்டா மெயின்டைன் பண்றதுக்கு பயன்படுது அதனாலதான் ப்ரோட்டீன் லீக் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா ஸ்வெல்லிங் ஆகுது வீக்கம் ஏற்படுது கை காலில் வீக்கம் கணுக்காலில் வீக்கம் கண்ணுக்கடியில வீக்கம் இந்த மாதிரிலாம் ஏற்படுது சோ இது எதனால வருது அப்படின்னா கிளாமருலையில அதாவது கிட்னியோட வடிகட்டில ஏதாவது டேமேஜ் ஏற்பட்டதுனாலோ அப்படி இல்லைன்னா ரீ திரும்ப உறிஞ்சப்படுறது சரியா உறிஞ்சப்படல அந்த கழிவுகள் வெளியேறின பிறகு ஒன்ஸ் திரும்பவும் உறிஞ்சப்படும் அப்போ வந்து சரியா உறிஞ்சப்படாமல் ப்ரோட்டீன் யூரீன்ல இதை தான் வந்து நம்ம ப்ரோட்டீன் யூரியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஸோ இந்த ப்ரோட்டீன் யூரியா அப்படின்றது பார்த்தோம்னா நமக்கு கார்டியோ வாஸ்குலா டிசீஸ் ஹார்ட் டிசீஸோட ரிஸ்க் இருந்துச்சுன்னா வரலாம் அது மாதிரி டயபெட்டிஸ் லாங் ஸ்டாண்டிங்காக க்ரானிக் டிசீஸ் டயபட்டிஸ் இருக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்கு அவங்களுக்கு வரலாம் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வரலாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தா வரலாம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் இருந்துச்சுன்னா வரலாம் அது மாதிரி ரொம்ப இன்டென்ஸ்டாக எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா வரலாம் ஃபேமிலி ஹிஸ்டரியில நம்ம குடும்பத்தில் யாருக்காவது இருந்துச்சுன்னா ஃபேமிலி ஹிஸ்டரியில வரலாம் ரொம்ப அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணும்போது வரலாம் டீஹைட்ரேஷன் ஏற்படும் போது வரலாம் அதிகமாக இன்ஃப்ளமேஷன் இருக்கும் போது ஹைப்போ டென்ஷன் இருக்கும் போது கிட்னி ஸ்டோன்ஸ் அடிக்கடி வந்துச்சுன்னா கிளாமரலாம் நெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய கண்டிஷனில் வரலாம் அது மாதிரி மல்டிபிள் மைலோமா கண்டிஷன்லாம் வரலாம் ஏதாவது பாய்சனிங்கில் ட்ரோ ட்ரோமா ஏற்பட்டு காயங்கள் ஏற்படுது கிட்னி டேமேஜ் ஆகி அடிபடுது கிட்னில கேன்சர் வருது அது மாதிரி எக்லாம்சியா கண்டிஷன்ல ப்ரெக்னன்சி டைம்ல ப்ரீ எக்லாம்சியா எல்லாம் வரலாம் அதாவது ஒரு நாளைக்கு ஒன் ஃபிஃப்டி மில்லிகிராம் கம்மியா மில்லிகிராமோட கம்மியாக தான் போகணும் அதை விட அதிகமாக போகும்போது நம்ம வந்து அதை ப்ரோட்டீன் யூரியா என்ன ப்ரோட்டிக்ஸ் சொல்லுவோம் இந்த ப்ரோட்டீன் உரியா அப்படிங்கிறது வந்து கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் இருக்குது ஹார்ட் டிசீஸ் இருக்குன்னா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரிஸ்காக இருக்கும் அது மாதிரி க்ரானிக் டிசீஸ்ல டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன் அந்த மாதிரி க்ரானிக் டிசீஸ்ல இயர்லி ஷைனாக இது வரலாம் அது மாதிரி பார்த்தோம்னா அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க ஃபேமிலி ஹிஸ்ட்ரி பரம்பரையாக இருக்குன்னா அவங்களுக்கு வரலாம் அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணும்போது அது மாதிரி இன்ஃப்ளமேஷன்ஸ் ஏற்படும் போது ஹைப்பர் டென்ஷனில் ஹைப்போ டென்ஷனில் கிட்னி ஸ்டோன்ஸ் ரெக்கரன்ஸாக வருது ரெக்கரண்ட்டாக வருதுன்னா டீஹைட்ரேஷன் ஏற்பட்டுச்சுன்னா கிளாமரில் நெஃப்ரைட்டிஸ் கண்டிஷனில் மல்டிபிள் மைலோமா கண்டிஷனில் பாய்சனிங்கில் ஏதாவது அடிப்பட்டுச்சு ட்ரோமா இருந்துச்சுன்னா இல்லை கிட்னியில் கேன்சர் இருந்துச்சுன்னா எக்லாம்பியா இந்த மாதிரி கண்டிஷன்லலாம் இந்த ப்ரோட்டீன் உரியான்றது வரலாம் அதாவது நார்மலாக இருக்க வேண்டியது வந்து ஒன் ஃபிஃப்டி மில்லிகிராம் பர் டே அது வந்து நார்மல் வேல்யூ அதுக்கு மேலே போகும்போது அது அப் நார்மலாக இருக்கும் இதுக்கு வந்து நம்ம எடுக்க வேண்டிய டெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா இஜிஎஃப்ஆர் மைக்ரோ அல்புமின் எப்படி இருக்குது அல்புமின் எப்படி இருக்கு சீரம் புரோட்டீனு யூரியா கிரியாட்டினின் இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் எடுத்து நம்மளோட கிட்னியோட ஸ்டேஜஸ் எப்படி இருக்குது கிட்னியில் யூரியா கிரியாட்டின் புரதம் இதெல்லாம் லீக் ஆகுதா எவ்வளோ அளவில் லீக் ஆகுது நம்மளோட கிட்னி வடிகட்டி எப்படி செயல்படுது அதை தான் இஜிஎஃப்ஆர் டெஸ்ட் ஸோ இதெல்லாம் பிளட்ல பண்ணலாம் அடுத்து சிடி பண்ணலாம் அது மாதிரி சிடி டெஸ்ட் நம்ம பண்ணி பார்க்கும்போது கிட்னி டேமேஜ் அதாவது ஏதாவது பிசிக்கல் டேமேஜ்னால ஆயிருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் புரோட்டீன் ஒரே இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து நம்ம ஒரு நாளைக்கு இருபது கிராம் புரோட்டீன் தான் எடுத்துக்கணும் அது மாதிரி சால்டின் டேக்கை குறைச்சிக்கணும் அதிகமாக ஃபைபர் உணவுகளை எடுத்துக்கணும் அது மாதிரி சுகர் எல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்காம சால்ட் எல்லாம் அதிகமா எடுத்துக்காம இருக்கணும் அது மாதிரி எக்ஸசைஸ் ரெகுலராக செய்யணும் ஸ்மோக்கிங் ஹேபிட்லாம் இருந்தால் ஆல்கஹாலெலாம் எடுத்துக்கிறதா இருந்தால் அதெல்லாம் குவிட் பண்ணிடணும் எதிர்த்திடணும் ஸோ இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இந்த ப்ரோட்டீன் ப்ராப்ளம் இதை வந்து நெஃப்ரோட்டிக் சின்ட்ரோம் அப்படிங்கிறது என்னென்னா ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இதை வந்து ஹோமியோபதி மருந்துகளில் நிரந்தரமாக குணப்படுத்த முடியும் ஹோமியோபதி மருந்துகள் ஜெனட்டிக் லெவலில் வேலை பார்க்கறதுனால இதை பக்க விளைவுகள் இல்லாமல் விரைந்தும் குணப்படுத்தலாம் நிரந்தரமாகவும் குணப்படுத்தலாம் ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் இம்யூனோசப்ரரசன் ட்ரீட்மெண்ட் தான் நிறைய பேர் எடுத்துட்டு இருப்பாங்க இதுக்கு அந்த மாதிரி நம்ம ஸ்டீராய்டு மாத்திரைகள் இல்லாம நம்மளோட பக்க விளைவு இல்லாத ஹோமியோபதி மருந்துகளில் இதை சரி பண்ண முடியும் இது வந்து ஜெனட்டிக்கா வந்திருந்தாலும் சரி இல்ல ஏதாவது டேமேஜ்னால வந்திருந்தாலும் சரி இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இல்லை க்ரானிக் டிசீஸ் ரொம்ப நாளாக இருந்து டயபெட்டிஸ்லாம் இருந்து அதனால வந்திருந்தாலும் சரி ஹைப்பர் டென்ஷன் இருந்து வந்திருந்தாலும் சரி நம்ம இதுக்கு சரியான மருந்துகளை தேர்வு செஞ்சு கொடுக்கும் போது இந்த யூரின்ல நுர நுறையா போறது ப்ரோட்டீன் லீக் ஆகி அதனால வீ ரொம்ப வீக் ஆகி இழைச்சிட்டே போகிறது பசி இல்லாமல் இருக்கிறது இந்த கம்ப்ளைண்ட்லாம் கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகி அவங்க ஹெல்த்தியான ந நார்மல் பர்சனாக இருப்பாங்க இப்போ ஹோமியோபதியில நாங்கள் ட்ரீட்மெண்ட் இந்த ப்ரோட்டீன் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த பேஷண்ட்லாம் ரொம்ப மிராக்கலாக பார்ப்பாங்க என்ன நடக்கும்னா அவங்க என்னதான் அவங்க இம்னோசப்ரஸிவ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த டைம்ல அவங்க உடம்பு பார்த்தோம்னா கண்ணை சுற்றி வீக்கும் வயிற்றுல வீக்கும் சாப்பிட பிடிக்காது ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வர்றவங்க ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே அந்த வீக்கங்கள்லாம் இல்லாமல் அவங்க முக அமைப்பே மாறுறதை நம்ம பார்க்கலாம் அந்த மாதிரி நிறைய பேஷண்ட்லாம் நாங்கள் பார்த்து வியந்திருக்கோம் அந்த பேஷண்ட்டுமே இந்த மாதிரி மாற்றங்கள் வந்தது வந்து அவங்க பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரும்போது அவங்க பையனுக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் இருந்து ரொம்ப கவலைப்பட்டு வருவாங்க மருந்து கொடுத்து அந்த ஃபேஸ் வந்து பழைய நிலைமைக்கு மாறும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க ஸோ அந்த வீக்கங்கள்லாம் வத்திட்டு அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் சரியாகி ஏன்னா அந்த ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத் அந்த சஃப்ரிங்ஸோட நிறைய பேருக்கு வந்து நீர் கோத்துக்கிட்டு மூச்சு விட முடியாம லங்ஸில் இனிமே ஏற்பட்டெல்லாம் வருவாங்க ஸோ அவங்களுக்குலாம் வந்து அந்த சிம்டம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும் அது மூலமாக ரொம்ப நிரந்தரமாகவும் இந்த ஹோமியோபதி மருந்துகள் விரைந்தும் பக்க விளைவுகள் இல்லாமலும் நமக்கு குணப்படுத்தும் நம்ம பக்க விளைவில்லாத இந்த மருந்துகளை எடுத்துக்கிறது மூலமா இந்த நோயை நிரந்தரமா சரி பண்ணி நீண்ட ஆயிலோட வாழணும்னு கேட்டுக்கிறேன் நன்றி